வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மாலை நான்கு மணிக்கு பின்னரே வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியான செய்திகள் பொய்யானவை எனவும் இது தொடர்பில் போலீஸ் திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிமனையில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்கு உரிய தபால் மூல வாக்களிப்பு நேற்று முன்தினம் ஆரம்பமானது. ஆயிரத்து ஐநூறுக்கு அதிகமான வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் அரச சேவையாளர்கள் வாக்களித்துள்ளனர். தபால் மூல வாக்களிப்புக்காக வழங்கப்பட்ட மூன்று தினங்கள் இன்றுடன் நிறைவடைகின்றது. இந்த மூன்று தினங்களில் வாக்களிக்காதவர்கள் எதிர்வரும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் தமது சேவை பிரதேசத்தில் உள்ள மாவட்ட தேர்தல்கள் பணிமனையில் வாக்களிக்க முடியும். தபால் மூல வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் அமைதியான சூழல் காணப்பட்டது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகள் ஏதும் இடம்பெறுமாயின் மாவட்ட தேர்தல்கள் பணிமனையில் முறைப்பாடு அளிக்கலாம். சட்டவிரோதமான முறையில் தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபடுபவர்களால் அவர்கள் ஆதரவு அளிக்கும் வேட்பாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆகவே அனைவரும் பொறுப்புடன் தேர்தல் சட்டத்துக்கு அமைய செயற்பட வேண்டும். தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் வெளியாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி சனிக்கிழமை வாக்கெடுப்பு நிறைவடைந்த அன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு பின்னரே வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் குறித்து போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு அளித்துள்ளோம். தவறான செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
சமூக ஊடகங்களில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பொய் பிரசாரங்கள் அதிகரித்துள்ளதாக கஃபே அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே அமைப்பின் கண்காணிப்பு கண்காணிப்புகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் சமூக ஊடகங்களில் பொய் பிரசாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்கள் அதிகரித்துள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மானஸ் மகின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஐந்து வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுவது தெரிய வந்துள்ளதாகவும் இது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் தொடர்பில் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி முதல் கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு என ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் எண்ணூற்று நாற்பத்தி ஆறு முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ண அரியநேத்திரனுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று பிரசாரம் இடம்பெற்றது. சமூக விஞ்ஞான ஆய்வு மையமும் மீனவ பிரதிநிதிகளும் இணைந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பிரசாரத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் தொகுதியில் நேற்று பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டது. சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநரும் சட்டத்தரணியுமான சீனா ஆனா ஜோதிலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற பிரசாரத்தில் மாவட்ட இடம்பெற்ற பிரசாரத்தில் வடமாகாண மீனவ அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பிபில நாகல பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். பிபில நாகல பிரதேசத்தில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த நாற்பத்தி ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பிபில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிபில அம்பாறை வீதியில் நாகல பிரதேசத்தில் பிபிலையில் இருந்து அம்பாறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும் பின்னால் அதே திசையில் பயணித்த பேருந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் இரண்டு பயணிகள் பேருந்துகளிலும் பயணித்த நாற்பத்தி ஏழு பயணிகள் காயமடைந்து பிபில வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பாகங்களில் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இரவு வேளைகளில் மழைக்கான சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் மணத்தியாலத்துக்கு முப்பத்து ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர்கள் நான்கு பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ராஜாங்க அமைச்சர்கள் நான்கு பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் ராஜாங்க அமைச்சர் பிரேம்லால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன டி சில்வா, நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு மூன்று ஆ பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நான்கு பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
ஆளுநர்கள் ரணிலுக்கு ஆதரவாக பிரசாரம் செய்கின்றார்கள் என J A A J M Muzammil குற்றம் சுமத்தியுள்ளார். ஏழு மாகாணங்களின் ஆளுநர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் ஆளுநர் ஏ ஜே எம் முசமில் குற்றம் சுமத்தியுள்ளார்.
කිව්වා මොකටද කියලා ඇහුවා. මං ඇහුවා මොකටද කියලා. එතකොට කිව්වා be careful. මට කිව්වා ප්‍රවේශම් වෙන්න.
நான் எனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து அரசியல் மேடையில் ஏறியிருக்கின்றேன். ஆனால் ஏழு ஆளுநர்கள் ரணிலுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்றார்கள். எனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பிய பின்னர் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து உயர் அதிகாரி ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு அச்சுறுத்தினார். தேர்தலின் பின்னர் பலாபலன்களை அனுபவிப்பீர்கள் எனும் கடும் தொனியில் மிரட்டினார். நான் அச்சுறுத்தலுக்கு அஞ்சுபவன் அல்ல. ரணசிங்க பிரேமதாசவின் பாசறையில் வளர்ந்தவன் என்ற வகையில் நியாயமான தீர்மானத்தை இன்று எடுத்துள்ளேன்.
අපි මේවායින් ඵල විපාක ඔබට විඳින්න සිද්ධ වෙනවා කියලා මට තර්ජනය කළා. ජනාධිපතිතුමාගේ කාර්යාලයේ ඉන්න උසස් නිලධාරියෙක් මම මුන්ට බය නෑ කාටවත්. අපි හොරකම් කරලා නෑ. අපි ආණ්ඩුකාරකම් කරලා තියෙනවා. ඒ නිසා අද දින මම මේ පණිවිඩය විතරක් තමුන්නාසලා ඉදිරියේ මේ මිනිවන්ගොඩ ජනතාවට, මේ ආදරණීය ජනතාවට, මගේ සහෝදර සහෝදරියන්.
வடக்கு மக்கள் மாற்றத்தின் பக்கம் வர வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் மாற்றத்துக்கு எதிரான ஒரு தீர்மானமாக மாறியது ஏன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று மாலை யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். ஜனாதிபதி இலங்கையின் அடிப்படை சட்டத்தை மீறுகின்றார். அவர் நீதிமன்றத்தை மதிப்பதில்லை. தெற்கில் மக்கள் ஒன்று திரண்டு நிற்கின்றார்கள். அதனால் வடக்கு மக்களிடம் கேட்கின்றோம், நீங்களும் மாற்றத்தின் பக்கம் வாருங்கள். நாட்டில் அனைத்து மக்களினதும் ஆதரவுடன் ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துவதை எமது எதிர்பார்ப்பு. சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கிய ஆதரவை நாங்கள் இனவாதமாக நினைக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ගමනද අලුත් ගමනද? මම ඔබට පරණ පාර ගැනත් අලුත් පාර ගැනත් තියෙන වෙනස්කම් ටිකක් කියන්නම්. පරණ පාර තමයි ජාතිවාදී අවසන පාර. ඔයගොල්ලෝ කවුරුත් දන්නවා රාජපක්ෂ පාලනය ජාතිවාදී ගැඹුරටම ගිලිලා තිබුණා. ඒ
இந்த கூட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலர் பங்கேற்றனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் அனுராதபுர உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய முன்னாள் அனுராதபுர உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதான நீதவான் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அத்தியட்சகருக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டது. ஒத்திக்க பிரேமரத்னவின் வாகனத்தின் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அவராலேயே திட்டமிடப்பட்டு சஞ்சீவ மகாநாமவின் ஒத்துழைப்புடன் அரங்கேற்றப்பட்டதாக இந்த வருட ஆரம்பத்தில் தெரிய வந்தது. பிரேமரத்னவின் இல்லத்துக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவரது தனிப்பட்ட வாகனம் மீது இனம் தெரியாத குழுவினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக செய்தி வெளியானதை அடுத்து குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று சஞ்சீவ மகாநாம தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு தனது வீட்டை நோக்கி நடந்து சென்ற சிறிது நேரத்தில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்க தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் கூறி வருகிறார் என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார் என்பதை அறிந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் கூறி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ගිය කට්ටිය අතරමං වෙන්නයි යන්නේ. මොකද ජනාධිපතිතුමා කිව්වට විපක්ෂයේ කාර්යභාරය විපක්ෂ
சஜித்தை தோல்வியடைய செய்து அனுர வெற்றியடைவார் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என ஐக்கிய தேசிய கட்சியினரிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் தான் தோல்வியடைவதை அறிந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க தவறான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். அவரை யாரோ தவறாக வழிநடத்துகிறார்கள். எம்மிடமுள்ள கருத்து கணிப்பின் பிரகாரம் சஜித் பிரேமதாசவை வெற்றி பெறுவார். ரணிலுக்கு மூன்றாம் இடம் கிடைக்கும். தனது கட்சியை பாதுகாக்க முடியாத ரணில் விக்ரமசிங்க நாட்டை எவ்வாறு பாதுகாப்பார்?
සජිත් ප්‍රේමදාසයි රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා එකතු වෙන යනවා. අනිත් පැත්තෙන් මේ ජනාධිපතිවරයා අනුර කුමාර දිසානායක මැතිතුමාට අපිට පේනවා.
போலீஸ் அதிகாரிகள் சிலரால் தாக்கப்பட்டு காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மொரட்டுமுல்ல போலீஸ் நிலையத்தில் போலீஸ் அதிகாரிகள் சிலரால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வாதுவை பிரதேசத்தை சேர்ந்த பிரசன்ன பிரணாந்து என்ற நபர் இவ்வாறு காயமடைந்துள்ளார். விசாரணைக்காக போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது போலீஸ் அதிகாரிகள் சிலர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதனையடுத்து பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் சிடி ஸ்கேன் பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இன நல்லுறவு விஜயமாக இரத்தினபுரி மாவட்ட இளையோர் மட்டக்களப்புக்கு விசேட விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். இன நல்லுறவு, சகவாழ்வு போன்ற விடயங்களை முதன்மைப்படுத்தி இரத்தினபுரியிலிருந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இளைஞர் யுவதிகள் விஜயம் செய்துள்ளனர். மூன்று நாள் விஜயமாக நேற்று வருகை தந்த இளையோரை வரவேற்கும் நிகழ்வு உதவி மாவட்ட செயலாளர் ஜி என் பிரணவனின் ஒருங்கிணைப்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் தேசிய மொழிகள் பிரிவின் மேலதிக செயலாளர் எம் எல் கம்பன்பில, மொழிகள் பிரிவினர் நிர்வாக உத்தியோகத்தர் ஏ ஏ எஃப் நதிமியா மற்றும் தேசிய மொழிகள் பிரிவின் உத்தியோகத்தர்கள், இரத்தினபுரி மட்டக்களப்பு மாவட்ட இளைஞர் யுவதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் DANTAMILOLIயின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.